இன்று நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லப் போகிறேன். இன்றைய கதையின் பெயர் ஏதோ சரியில்லையே. வாருங்கள், கதையை ஆரம்பிக்கலாம்.
ஏதோ சரியில்லையே, ஏதோ சரியில்லையே. அம்மு பள்ளி நாடகத்தில் தான் பேச வேண்டிய வசனங்களை சொல்லி பார்த்து கொண்டிருந்தாள். மாலதி மிஸ் அம்முவிடம், உன்னுடைய வரிகள் எல்லாம் ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டார். ராதா படபடவென சிறகடித்து பறந்தது. பச்சைக்கிளி குவா குவா என அழுதாள். மகாராஜாவுக்கு குக்கு குளிர்ந்தது. மேஜை அவர்களே, சாப்பிட வாருங்கள். ஏதோ சரியில்லையே. மகாராஜா படபடவென சிறகடித்து பறந்தது. மேஜை குவா குவா என அழுதாள். ராதாவுக்கு கூ கூ குளிர்ந்தது. பச்சைக்கிளி அவர்களே, சாப்பிட வாருங்கள். இதுவும் சரியில்லையே. மேஜை படபடவென சிறகடித்து பறந்தது. மகாராஜா குவா குவா என அழுதாள். பச்சைக்கிளிக்கு கூ கூ குளிர்ந்தது. ராதா அவர்களே, சாப்பிட வாருங்கள். இன்னும் ஏதோ சரியில்லையே. அம்மு, அடுத்தது நீதான் வா என்று மாலதி மிஸ் அழைத்தார். அம்மு மேடையில் ஏறி நின்று சொல்ல ஆரம்பித்தார். பச்சைக்கிளி படபடவென சிறகடித்து பறந்தது. ராதா குவா குவா என அழுதாள். மேஜையில் உணவு கூ கூ குளிர்ந்து போய்கொண்டிருக்கிறது. மகாராஜா அவர்களே, சாப்பிட வாருங்கள்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். இதோ உங்களுக்கான இன்றைய கேள்வி. இந்த கதையில் பார்த்த பச்சைக்கிளியின் படத்தை வரைந்து வண்ணம் தீட்டுங்கள். கதையில் வரும் அம்முவை போல் நீங்களும் வசனம் பேசி வீடியோ எடுத்து எங்களுக்கு அனுப்புங்கள்.